அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த திணையில் வந்து உரிப்பொருள் அப்படிங்கிறத வந்து ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கு நீங்கள் இதை பாருங்கள். உரிப்பொருள்னால் அதாவது பிரிப்பாங்க இல்லையா, அந்த திணையை வந்து முதற்பொருள், உரிப்பொருள், கருப்பொருள்னு பிரிப்பாங்க. இப்போ அந்த உரு உரிப்பொருள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த தலைவன் தலைவியினுடைய அந்த வாழ்க்கை இருக்கும் இல்லைங்களா, அந்த வாழ்க்கையின் வாழ்க்கையை மட் வாழ்க்கையை பற்றியும் அவங்களோட உணர்வுகளை பற்றியும் அவங்களுடைய ஒழுக்கத்தை பற்றியும் கூறுவது எது அப்படின்னா இந்த உரிப்பொருள். இது வந்து மன உணர்வை அடிப்படையாக கொண்டது. அதனால இது வந்து மனம் சார்ந்த உள் நிகழ்வுகளை ஒட்டி இந்த உரிப்பொருளை பிரிச்சிருக்காங்க. இப்போ அது பார்த்தீங்கன்னா குறிஞ்சி திணைக்கு பார்த்தீங்கன்னா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். நீண்ட நாள் வராத அந்த தலைவன் வந்ததுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்க இல்லைங்களா, அதுதான் புணர்தல். அதே மாதிரி முல்லை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து பொருள் ஈட்டுவதற்காக வெளியே போயிருப்பான். அவன் வர வரைக்கும் தலைவி வந்து காத்துட்ருப்பான். அதனால காத்திருத்தல் அப்படிங்கிறதுனால அந்த இருத்தல் அங்கே வருது. அதே மாதிரி மருதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஊடல். தலைவன் தலைவிக்குள்ளே சிறு சிறு சண்டைகள் வரும், அதில் ஊடல் கொள்வாங்க இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரி மன உணர்வுகளை வந்து சொல் அதிகமாக சொல்கிறதுனால அந்த மருதத்திணைக்கு வந்து ஊடலும் ஊடல் நிமித்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெய்தல் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரங்கல். இப்போ நெய்தல் பார்த்திங்கன்னா அந்த மீன் பிடிக்கிறதுக்காக அந்த தலைவன் போயிருப்பான். தலைவன் வல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடு அங்கே தலைவி இருப்பாள். அந்த இரங்கல் அப்படின்னா வருத்தம்னு அர்த்தம். அப்போ அந்த வருத்தத்தை ஒட்டி அந்த மன உணர்வு இருக்கிறதுனால அது வந்து நெய்தல் திணைக்கு வந்து இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். பாலை வந்து பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். பாலை நிலத்தை தாண்டி அவன் பொருள் ஈட்டுவதற்காக போவான். அப்போ பிரிஞ்சு போய் ரொம்ப நாள் கழிச்சு தான் வருவாங்க. அப்போ அந்த பிரிதல் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வை சார்ந்து இருக்கிறதுனால அது பிரிதலும் பிரிதல் நிமித்தம். அப்போ குறிஞ்சி புணர்தலும் புணர்தல் நிமித்தம், முல்லை இருத்தலும் இருத்தல் நிமித்தம், மருதம் ஊடலும் ஊடல் நிமித்தம், நெய்தல் இரங்கலும் இரங்கல் நிமித்தம், பாலை வந்து பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அப்படிங்கிறது வந்து இந்த உரிப்பொருளுக்கான ஒரு செய்தி. இதை வந்து நல்லா பயன்படுத்தி கண்டிப்பாக இதில் ஒரு ஒன் மார்க் கொஸ்டின் வந்து கண்டிப்பாக வரும். குறிஞ்சி நிலத்தினுடைய உரிப்பொருள் என்ன அப்படின்னு கேட்டால் நீங்கள் டக்குன்னு புணர்தலும் புணர்தல் நிமித்தம்னு சொல்லணும். அப்போ குறிஞ்சி நில தலைவன் வந்து தலைவியும் ரொம்ப நாள் கழித்து பார்க்குறாங்க, அப்போ ரெண்டு பேரும் சேர்றாங்க அப்படிங்கிறது வந்து அந்த புணர்தலுக்கு வரும். முல்லை நிலம் அப்படிங்கிறது காத்திருத்தல் அப்படிங்கிறது, மருதம் வந்து ஊடல், நெய்தல் வந்து இரங்கல், அதாவது வருத்தத்தோட காத்துட்ருப்பான் அந்த தலைவி, வருத்தத்தோடு இருப்பாள், இன்னும் வரலையே, மீன் பிடிக்க போனது என்னாச்சோ ஏதாச்சோ அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குங்க இல்லைங்களா, அந்த இது. அதே மாதிரி பாலை வந்து பிரிதல். ஸோ இதை நல்லா படித்து நல்ல மார்க் எடுங்க. Thank you.